Hi friends, welcome back to REVAS WORLD. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல டேஸ்டியான ஒரு sambar satham ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் எடுத்திருக்கேன், அப்புறம் தக்காளி, பூசணிக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, கேரட்டு, அப்புறம் கொஞ்சம் பூண்டு வந்து நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. காய்கறிகள் உங்களோட சாய்ஸஸ் தான். உங்ககிட்ட எந்த மாதிரியான காய்கறி இருக்கோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரிசி பருப்போட அளவு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு தண்ணியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 4.5 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு கப்பு அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்ற போகிறோம் அப்படிங்கிறனால நான் இந்த அளவு சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் தளர்த்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா காய்கறிகள் எல்லாத்தையுமே இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்கறிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சாய்ஸஸ் தான். உங்ககிட்ட எந்த மாதிரியான காய்கறிகள் இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவரைக்காய், அப்புறம் பட்டாணி இதெல்லாமே கூட நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நல்லா சாப் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு நல்லா ஒரு 3 விசில் போல் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வந்து உங்களுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, அதே மாதிரி ஒரு 2 பிஞ்சு போல் வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 2-3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை அப்படிங்கனால ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் விடாமல் வறுத்துட்டு இதை வந்து நம்ம பவுடர் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ காஞ்ச மிளகா எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால நான் இது கூட கொஞ்சமாக வந்து மிளகாத்தூளும் வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நான் அரைச்சிக்கிட்டேன் அப்படின்னா அந்த காரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 3/4 டீஸ்பூன் சாம்பார் தூளும் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, அப்புறம் வந்து ஜீரகம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய், அதுக்கப்புறமா கடுகு, ஜீரகம் இந்த ரெண்டுமே நல்லா பொரிஞ்சி வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா பொடிசாக சாப் பண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை ஆகணும். அதோட கலர் கொஞ்சம் நல்லா மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும்.
ஸோ இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடியும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா அந்த மசாலா பொடி, ஸோ அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணும்போது அந்த கலர் வந்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதையுமே கரைச்சி எடுத்துட்டு அதையுமே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது கொஞ்சமாக தண்ணி தேவை. ஸோ அதனால் தண்ணி எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து சாதம் ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் நிறைய தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு தான் இருக்குது நீங்கள் வேக வச்சுருக்கிறது அப்படின்னா இதில் தண்ணியோட அளவை நீங்கள் வந்து குறைச்சிக்கோங்க. ஏன்னா மசாலா எல்லாம் அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த கொதிக்க விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து நல்லா கெட்டியாகி வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது தான் நம்ம இதை வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கிறோம் இல்லையா அந்த பருப்பு காய்கறிகள்லாம் போட்டு சாதம், ஸோ அதில் நம்ம இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வேக வச்ச அந்த பருப்பு சாதம் அந்த காய்கறிகள்லாம் லைட்டாக அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு நீங்கள் மசாலா ஆட் பண்ணீங்க அப்படின்னா தான் கோவிலில் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு அந்த sambar satham வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நிறைய தண்ணி ஊற்றணும் அப்படின்னா லைட்டாக வந்து தண்ணியை வந்து ஹீட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலா கூட சேர்த்து அந்த சாதம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு இதில் உப்பு டேஸ்ட் எல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம் இந்த டைமில். இப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சு, அதனால் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து தப்பு கிடையாது, இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு நல்லா எப்பயுமே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது கோவிலில் கொடுக்குற மாதிரி ரொம்ப தள்ள தள்ளன்னு தான் நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் அரிசி பருப்பு வேக வைக்கிறீங்க இல்லையா, அந்த டைம்லேயே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஊற்றலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதோட போதும் அப்படின்னா ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவு கரெக்டாக இருந்துச்சு. நமக்கு கோயிலெல்லாம் சாப்பிடும்போது எடுத்து போடும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த அளவு நான் வந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து அடுப்பு ஆனில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு கொதி வர மாதிரி வரட்டும். ஏன்னா தண்ணியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ டேஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு உப்புலாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு வந்து கொடுக்கலாம். இது தாளிப்பு அப்படின்னா வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை. வெறும் முந்திரி பருப்பு தாளித்து போட்டோம் அப்படின்னா இன்னுமே பார்க்குறதுக்கும் சரி, அதை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நெய் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய், அதுக்கப்புறமா கொஞ்சம் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு உங்களோட சாய்ஸஸ் தான், எவ்வளோ போடணுமோ தாராளமாக போடுங்க. இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட கொஞ்சமாக தான் இருந்ததுனால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து சாம்பார் சாதத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான சாம்பார் சாதம் வந்து ரெடி. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த சாம்பார் சாதம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங். இப்போ இதுக்கு மேலே சாப்பிடும்போது நெய் கொஞ்சமாக விட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா அப்பளத்தை நொறுக்கி போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும்.